வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டுவிடுங்கள். நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். அன்பு நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை நம்மை பழி கேட்கும் போதும், உறவுகள் நம்மை உதறும் போதும், பல பழி சொல்லுக்கு ஆளாக்கும் போதும், நம்பிக்கை அனைத்தும் கிழிக்கும் போதும், துரோகவால் உன் இதயத்தை கிழிக்கும் போதும், பல முட்டாள்தனங்களினால் மூழ்கும் போதும், பல கேலி செய்யும் இடத்தில் நீங்கள் சிக்க போதும், உங்களுக்குள் இந்த வார்த்தையை கூறிக்கொள்ளுங்கள். பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது என்று. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவியிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றியில்லா மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. ஒருவரின் சுயலாபத்திற்காக மட்டுமே நம்மை பயன்படுத்தப்படுகின்றோம் என்பதை தெரிய வரும்போது இருக்கும் மனநிலை மிகவும் கொடியது. பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் அவர்களது தேவைகள் முடிந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒருவருக்கு நம்மை இப்போது எல்லாம் பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் நம்மிடம் அவர்களுக்கான தேவைகள் முடிந்துவிட்டதாக இருக்கலாம். உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, விரும்பப்படாத, கவனிக்கப்படாத, மறுக்கப்பட்ட ஒருவராக இருப்பதே மிகப்பெரிய வறுமையாகும். தேடி சென்று மிஞ்சிய அவமானம் அனைத்தையும் சேர்த்து இனி யாரையும் தேடிச் செல்லாதபடி உனக்கு நீயே வேலியை அமைத்துக்கொள். எந்த இடத்தில் நம்பிக்கை குறைகிறதோ அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். நீ ஆயிரம் நல்லது செய்தாலும் நீதான் என்று சொல்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். ஆனால் ஒரு தவறை செய்து பார், 1000 பேர் அழைக்காமலே விருந்தினராய் வந்து விடுவார்கள். மறைந்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கப்படுகின்றனர் இந்த உலகத்தில். சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்திருக்காது. வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்பிலும் கூட மறந்திருக்கும். பொய்யான உலகத்தில் பொய்யான அன்பிற்காக மதிப்பு அதிகம். உண்மையான அன்பிற்கு மதிப்பு பொய்யாகத்தான் இருக்கும். எல்லோரும் அழகாக நடிக்கிறார்கள், நமக்கு தான் தெரிவது இல்லை. வேஷம் களையும் வரை நடந்தது அனைத்தும் நாடகம் என்று. தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கு ஏற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும். இதுவே இன்றைய உலகம். இதை புரிந்து கொண்டாலே ஒளி இல்லாவிட்டாலும் என்றும் நமது மனது உறவுகளை நினைத்து வலித்துக் கொண்டே இருக்கும். எதிலும் மிச்சம் வைக்காதே, யாரையும் முச்ச வைக்காதே. வாழ்வில் பட்ட காயங்களுக்கு மருந்திடாதே, மருந்திட்டால் மறந்து விடுவாய். வாங்கியது எதுவானாலும் அதை பல மடங்கு திருப்பிக் கொடு.
உயர்வான இடத்தில் நீ இருந்தால் சிலருக்கு உன்னை பிடிக்காமல் போகும். எல்லோருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்றால் நீ கோமாளியாகத்தான் இருக்க வேண்டும். நீ அடைந்த அவமானங்களை உன் அடையாளங்களாக மாற்று. யாரையும் வெறுக்கவோ விமர்சிக்கவோ உனக்கு நேரம் இல்லாமல் போகும். அதுவே உன் எதிர்க்கு நீ கொடுக்கும் சிறந்த பதிலடி. போனதை எண்ணி வருந்தாதே, அது உன்னை பலவீனமாக்கும். இருக்கும் நேரத்தை கொண்டு இழந்ததை விட பல மடங்கு திரும்ப அடைவது எப்படி என்பதை சிந்தி. நீ உறங்கினாலும் உன் ஒரு கண் விழித்திருக்கட்டும், உன் முகம் சிரித்தாலும் மனம் சிந்தித்துக் கொண்டிருக்கட்டும். எடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி தயங்காதே. இங்கே இருப்பவனும் உன்னை விமர்சிக்க நினைப்பவனும் உனக்கானவன் அல்ல. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ ஒரு துளி கண்ணீரையும் வீணாக்காதே. அதனால் எந்த பயனும் ஏற்பட போவது கிடையாது. ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீரை விட அவர்களை இழந்துவிடக் கூடாது நினைக்கும் போது வரும் கண்ணீருக்கு சற்று வலிகள் அதிகம். நீ வாழ்க்கையில் கீழே விழும்போது உன்னை தூக்கிவிட கைகள் இருக்காது. ஆனால் நம்பிக்கையோடு எழுந்திருந்தால் உனக்காக கைத்தட்ட ஒரு கூட்டமே காத்திருக்கும். யாரும் ஒரு அளவுக்கு மேல் கெஞ்சாதீர்கள், மன்னிப்பும் கேட்காதீர்கள். உங்கள் மீது அவர்களுக்கு உண்மையான அன்பு இருந்திருந்தால் உங்களை கெஞ்ச விட்டிருக்க மாட்டார்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளும் இடத்தில் மட்டும் உங்களை வெளிப்படுத்துங்கள். மற்ற இடங்களில் தலை காட்டுவது அவசியமற்ற விளைவுகளையே ஏற்படுத்தும். எல்லா நேரத்திலும் அமைதியாக இருந்து விடாதீர்கள். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கம் என நிரூபிக்க வேண்டிய வரும். உங்களுக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவர்களை ஏமாற்ற நீ கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றும் மரணம் இல்லை. கவலையை விடு. நீங்கள் பிறரிடத்திலிருந்து தனித்திருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும், தானாகவே ஒதுக்கி வைத்து விடுவார்கள். வார்த்தைகளில் மதிப்பு தெரிந்தவர்களோடு வாதம் செய்யுங்கள். வார்த்தைகளால் வாதம் செய்பவர்களோடு மௌனம் கொள்ளுங்கள். வாழ்வில் சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை ஒதுக்கி வைத்து விடுங்கள். ஆனால் எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். சிலரை பற்றி சிந்தனை உனக்கு வரக்கூடாது என்றால் அவர்களால் நீ பட்ட பாதிப்பின் தீவிரத்தை உணர்ந்து பார். இருக்கும் நெருப்பை யாரும் மடியில் கட்டிக்கொண்டு திரிய மாட்டார்கள். நடப்பவை நடக்கட்டும், உன்னை விட்டு கடப்பவை கடக்கட்டும். சிலவற்றை கண்டு கொள்ளாதே, உனக்கானவற்றில் மட்டும் கவனம் செலுத்து. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவது இல்லை.
ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிப்பது இல்லை. எதை வேண்டுமானாலும் மறைத்துவிட முடியும், ஆனால் உண்மையை மறைப்பது என்பது முடியாத காரியம். உண்மை என்பது அழிவில்லாதது, மறைக்க முடியாதது. வாழ்வில் உண்மையை கடைபிடிக்க முயலுங்கள், உண்மையாக இருக்க முயற்சியுங்கள். ஒவ்வொரு சம்பவத்திற்கும் மூன்று முகம் இருக்கும். ஒன்று உங்களுக்கு தெரிந்தது, இன்னொன்று பிறருக்கு தெரிந்தது, மற்றொன்று உண்மையில் நடந்தது. யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை என்பதை விட என்னை பிடித்த ஒருவரை நான் இன்னும் சந்திக்கவில்லை என்பதே உண்மை. உன் பலவீனத்தை தெரிந்தும் உன்னையும் உன் வாழ்க்கையும் நேசிக்கும் உறவுதான் நிஜ உறவுகள். கெட்ட உள்நோக்கத்தோடு கூறப்படும் ஒரு உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானதாகும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று புரியும் நீ ஏமாற்றியது அவர்களை அல்ல, உன்னையே என்று. இந்த உலகத்திற்கு ஒரு பொய்முகம் போடுவதாக நினைத்து கொண்டு உனக்கே ஒரு பொய்முகம் போட்டு உன்னை இழந்து விடாதே. எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தேன் அன்பான இதயம் இது என்று உன் இதயம் வென்றது என்னை அறியாமல். இந்த நிலை நாளையும் தொடரும் என அமைதியாக இருந்தால் இனி வரும் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பது இல்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலை இல்லை, எதுவும் கடந்து போகும். இதயம் தொடும் கவிதை வரிகள் எல்லாம் யாரோ ஒருவரால் உடைக்கப்பட்ட இதயத்தின் கண்ணீரின் வெளிப்பாடு. ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்துதான் கூர்மையான ஆயுதம் உருவாகுகிறது. நீங்கள் செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை உங்களுக்கே திருப்பிக் கொடுக்கும். உறக்கமும் இரக்கமும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அதிகரித்தால் சோம்பேறி என்பர், இரக்கம் அதிகரித்தால் ஏமாளி என்பர். முன்கோபம் பல மோசமான விளைவுகளை கொண்டு வரும் என்னும் முன்கோபக்காரர்கள் உண்மையில் மற்றவர்களை விட இரக்க குணம் உள்ளவர்கள். எதற்கு என்னோடு நகர்கிறாய் என்று நிழலை கேட்டேன். அதற்கு அது சிரித்துக் கொண்டே சொன்னது, என்னை தவிர உன்னுடன் யாரும் கடைசி வரை வரப்போவது இல்லை என்று. அன்பு கொடு, மரியாதை கொடு என அடுத்தவரிடம் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரனாக இருக்காதே. கேட்காமலாக கொடுக்கும் செல்வந்தனாக இரு. அன்பும் மரியாதையும் கேட்டு பெறப்பட வேண்டியவை அல்ல, கொடுத்து பெறப்பட வேண்டியவை. எவ்வளவு வீம்பு, எவ்வளவு திமிர், உடல் திறன் இருக்கும் வரை மதியா மனிதனுக்கு தலைமண்ணை பார்க்க, மண் தன்னை அழைக்க, இறுதியில் எல்லாம் புரிகிறது மதியாமை எல்லாம் அறியாமை என்று, அன்பும் பண்புமே வாழ்க்கை என்று. தவறு செய்யும் மனிதர்களை பார்த்து தவறாக பேசாதீர்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை. உன் கஷ்டத்தில் கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அவர்கள் அன்று கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டு கொண்டாய். யார் குறை சொன்னாலும் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம் மீது கவனம் வைத்து கண்டுபிடித்ததற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? கஷ்டங்களின் போது கடவுளே என்று இறைவனை தேடுகின்றோம். சந்தோஷத்தின் போது அவருக்கு நன்றி சொல்லக்கூட மறந்து விடுகின்றோம். உன்னை உதாசீனம் செய்தவன் உன்னிடம் உதவி கேட்டு வந்தால் மறந்து விடாதே. ஏனெனில் அவன் பாதி இறந்துதான் உன்னிடம் வந்திருப்பான். பழையதை நினைத்து மீதி உயிரையும் வாங்கி விடாதே. ஏன் ஒரே ஆசை அவனா என்று உதாசீனம் செய்தவர் அவரா என்று ஆச்சரியம் கொள்ளும்படி வாழ வேண்டும். அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலருக்கு அலட்சியமானது பலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம். முழுமையாக நம்பி ஒருவர் தான் இனி யாரையும் நம்ப கூடாது என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்து செல்பவராக இருப்பார்கள். உன் உதாசீனங்கள் ஒருபோதும் என்னை அசைத்து பார்க்கவில்லை. வழிகள் தாங்கிய மனம் எனக்கு என்பதாலேயே. யார் இதயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை விட யார் இதயத்தையும் நாம் காயப்படுத்தாமல் இருக்கிறோம் என்பதே சிறப்பு. வேஷத்துக்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல், நியாயங்கள் மாறுபட்டவை. அவரவர் கோணத்தில் அவரவர் நியாயங்கள் மட்டுமே சரியானதாக இருக்கும். யாரும் அறிய முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியும் வரைதான் நீயும் நானும் நல்லவர்கள். நம்மை நாம் கேள்வி கேட்காதவரை நம் தவறுகளை நாம் உணரப்போவது இல்லை. கடந்த காலங்களை நம்மால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடுத்தால் கருவறையில் இருந்து இறங்கி கல்லறையை நோக்கி நடந்து செல்லும் தூரம்தான் வாழ்க்கை. உன்னை புரிந்தவர்களுக்கு நல்ல பதிலாயிரு. உன்னை புரியாதவர்களுக்கு புதிராகவே இருந்துவிடு. குறை சொல்பவர் யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை தன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும். மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையின் வெற்றியடைய உதவும். தவறான பதிலை காட்டிலும் மௌனம் சிறந்தது. எதிரியை விட நாக்கையே அதிகம் அடக்க வேண்டும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகிவிடுவதே சிறப்பான பதிலடி. அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலருக்கு அலட்சியமானது பலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம். பல கனவுகளோடு வாழ நினைத்த வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது. உள்ளத்தை எப்போதும் உளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன சந்தோஷங்களையும் ரசிக்க தெரிந்தவனே வாழ்க்கையை வாழ தெரிந்தவன். உபயோகமற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நபர் முக்கிய விஷயங்களில் உபயோகமற்றவர்கள் ஆகிவிடுகிறார். வாழ்வில் நிம்மதி பணத்தில் இல்லை, நம் குணத்தில் தான் உள்ளது. பணம் சேர்த்து பிணம் ஆவதை விட குணம் சேர்த்து மகிழ்ச்சியாய் வாழ். உனக்கு அவசியமாக தேவைப்படுவது உன்னை விட்டு போனால் போகட்டும், அது உன்னிடம் திரும்பி வந்தால் அது எப்போதும் உன்னுடையது. அப்படி திரும்பி வரவில்லை என்றால் அது ஒருபோதும் உன்னுடையது அல்ல. வழிகள் நிறைந்த வாழ்க்கையே ஆனாலும் அதில்தான் சோதனைகள் பல கலந்த சாதனைகள் ஒளிந்து இருக்கிறது. மன உறுதியுடன் தாங்கிக் கொள்ளுங்கள், சாதனை படைப்பீர்கள். சில கேள்விகளுக்கு புன்னகை பதில் என்றாலும் அந்த புன்னகைக்குள் எத்தனை வலி என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். முகத்தில் இருக்கும் சாயம் போல் ஒவ்வொருவரின் குணம் உள்ளது. அதை அறிவதற்குள் வாழ்க்கையே மாறிவிடுகிறது. உன்னிடம் ஏமாற்றும் எண்ணம் இல்லாமல் இருக்கும் வரை உன்னை அனைவரும் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. சாதனையே உந்தன் வாழ்வின் எல்லை. முயற்சித்து பாரு, முடியாமல் போகாது. சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். புகழ்ச்சி நல்லவனை மேலும் நல்லவனாக்கும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக்கும். பிறப்பிற்கும் இறப்புக்குமான தூரத்தை சோதனையாக எண்ணுபவன் வழிகளை உணருகிறான். சாதனையாக முயல்பவன் வழிகளை உண்டாக்குகிறான். அமைதியான மனதில் இருந்துதான் நிம்மதி பிறக்கிறது. ஒரு மனிதன் அமைதியாக இருந்தால் அவனால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். நமது உடலுக்கு தேவைப்படும் சிறந்த சிகிச்சை அமைதியான மனமே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு அமைதியாக இருந்து விடுங்கள், காலம் அதனை தீர்த்துவிடும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து, எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி. அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அமைதி உள்ளே இருக்கிறது, அதை வெளியில் தேட வேண்டியது இல்லை. மற்றவர்கள் உங்களை மதிக்காத போது, நாம் நம்பியவர்கள் நம்மை ஏமாற்றும் போது, வெற்றியின் பாதையில் பயணிக்கும் போது அமைதியாக இரு. நமக்கு எதிராக சதித்திட்டம் நடக்கும் போது, உன் மீது குற்றங்களை அள்ளி குவிக்கும் போது, ஒருவர் உன்னை தூற்றும் போது அமைதியாக இரு. அமைதியாக இருந்து அடுத்து என்ன செய்யலாம் என்பது பற்றி ஆராய வேண்டும். வாழ்க்கையின் முக்கியமான தருணங்களில் யார் ஒருவர் அமைதியாக இருக்கின்றானோ அவர்தான் வாழ்க்கையின் வெற்றியாளர். அமைதி என்பது முட்டாள்தனம் இல்லை. வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது அறிவாளி பயன்படுத்தும் சிறந்த ஆயுதம். உங்கள் உள்ளே பாருங்கள், உங்கள் இதயத்தை கேளுங்கள். நீங்கள் உள்குரலை கேட்காவிட்டால் உங்களுக்கு அமைதி கிடைக்காது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் நினைப்பது நடக்கும், நடக்காது. அவற்றிற்காக உங்கள் மன அமைதியை கெடுக்க வேண்டாம். நீ என்னவாக இருக்கின்றாய் என்பதை அப்படியே ஏற்றுக்கொள். அவசரப்பட வேண்டாம். எதை செய்ய வேண்டுமோ அதை அமைதியாக செய்யுங்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் உள் அமைதியை இழக்காதீர்கள். உங்களுக்குள் அமைதியை காண முடியாவிட்டால் அதை வேறு எங்கும் காண முடியாது. நீங்கள் செய்வதை சரியாக செய்துவிட்டு மற்றதை விட்டுவிடுவதுதான் உள் அமைதி. உங்கள் மனதில் வரும் எண்ணங்களின் வேகம் உங்கள் அமைதியை குலைக்கிறது. மனதில் எழும் நூற்றுக்கணக்கான எண்ணங்கள் அமைதிக்கு முதல் எதிரிகள். வெவ்வேறு சூழ்நிலைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அமைதியை காண்கிறீர்களோ அந்த சூழ்நிலையில் என்றென்றுடனும் செல்லுங்கள். வெறுப்பு எப்போதும் மனதில் எதிர்மறை எண்ணங்களை நிரப்புகிறது. இந்த வழியில் நீங்கள் அமைதியின் இலக்கை அடைய முடியாது. உங்கள் மனம் அமைதியாக இருந்தால் உங்களிடம் வேறு எதுவும் இல்லை என்றாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உலகம் வழங்கக்கூடிய அனைத்தும் உங்களிடம் இருந்தாலும் செல்வம், அதிகாரம், மன அமைதி இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அமைதியை தேடுங்கள், மற்ற அனைத்தும் தானாகவே வரும். மற்றவர்களின் விவகாரங்களில் உங்கள் பொன்னான நேரத்தையோ அல்லது மன அமைதியையோ வீணாக்காதீர்கள். உங்களை அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். எப்போதும் பேசுவதை தவிர்க்கவும். தேவைப்படும் போது மட்டும் சுருக்கமாக பேசவும். உண்மையான ஆறுதல் கோபத்தை எல்லாம் வெளியேற்றுவதில் இல்லை, அமைதியாக இருப்பதில் உள்ளது. பணக்காரர் ஆவதற்கு அதிக பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியமில்லை. மன அமைதி இருந்தால் போதும். உங்கள் எதிரிகள், எதிர்மறைகள் மற்றும் உங்களை எப்போதும் ஒரு படி கீழே இழுக்க முயற்சிக்கும் நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். எதிர்மறையான நபர்கள் உங்கள் ஆற்றலை மாசுபடுத்தி உங்கள் அமைதியை சீர்குலைப்பார்கள். நம்பிக்கையுடன் உலகை பார்க்கும் நபர்களை தேடுங்கள். உங்களை ஊக்குவித்து உங்களை மகிழ்ச்சியட செய்து உங்களுக்கு மன அமைதியை தரும். மெதுவாக நடந்தாலும் நிதானமாக நடந்தால் நீங்கள் எதிர்பார்க்காதது கூட உங்களுக்கு கிடைக்கும். மனம் அமைதியாக இருந்தால் எல்லாவற்றையும் எளிதாகவும் விரைவாகவும் செய்ய முடியும். மற்றவர்களை புகழ்ந்து பேசுங்கள், அது அவர்களுக்கு மன அமைதியை தரும். மற்றவர்கள் உங்களை பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள், அது உங்களுக்கு நிம்மதியை தராது. தவிர்க்க முடியாதது ஏற்றுக்கொள்வதன் மூலமும் நம் ஆசைகளை அடக்குவதன் மூலமும் மட்டுமே அமைதி கிடைக்கும். உள் அமைதி இருந்தால் எதுவும் சாத்தியம். அமைதியாக இருப்பது ஒருவரின் உயர்ந்த சாதனை. மனதை வெல்ல முடிந்தால் உலகையே வெல்லலாம். வாழ்க்கை என்பது நாணயம் போன்றது. இன்பமும் துன்பமும் வாழ்க்கையின் இருபக்கம். பள்ளியில் கற்ற பாடத்தை விட வாழ்க்கையே அதிகமான பாடங்களை நமக்கு கற்றுத் தந்துள்ளது. தோல்விகளை சந்திக்காத எந்த ஒரு மனிதனும் வெற்றியை அதிக தூரம் சுமக்க முடியாது என்பதை நினைவில் கொள். வாழ்க்கையில் தட்டி கொடுத்தவர்களையும் தட்டி விட்டவர்களையும் என்றும் மறவாதே. மற்றவர்கள் பொறாமைப்பட வேண்டும் என்று வாழாதே, பெற்றவர்கள் பெருமைப்பட வேண்டும் என்று வாழு. அதுவே உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். வாழ்க்கையில் ஒருவன் அதிக சொத்து சேர்த்து வைப்பதை விட நல்ல மனிதர்களை சம்பாதிப்பதே சிறந்தது. உன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் தொலைக்கலாம், ஆனால் உன் கனவை மட்டும் தொலைத்து விடாதே. அதன் வலி ஆயுள் வரை நீடிக்கும். இன்று என்பது நமக்கு சொந்தமான நாள், நாளை என்பது நமக்கு சொந்தமில்லை. அதனால் இன்றை நமக்கு பிடித்தது போல் வாழ்வோம். போட்டி, பொறாமை, வஞ்சகம் எதுவும் இன்றி. வாழ்க்கையின் இறுதியில் வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது நீ உயிருடன் இருக்கும் பொழுது சம்பாதிக்க வேண்டியது பணம் அல்ல, நல்ல மனிதர்களின் மனங்களே என்று புரிந்தும் தவிர்க்க முடியவில்லை நிழல். உலக வாழ்க்கையை பொறாமையில் யாரையும் வீழ்த்த நினைத்தால் நீதான் வாழ்க்கையில் நிம்மதி இழந்து தவிப்பாய். நீ மட்டும் இங்கே துன்பப்படவில்லை, உன்னை சுற்றியுள்ள உயிர்கள் அனைத்துமே கடுமையாக போராடி கொண்டுதான் இருக்கின்றன. தன் அன்றாட வாழ்க்கையை வாழ எதன் மீதும் அளவு கடந்த பற்றை வளர்த்துக் கொள்ளாதே. அது எப்போது வேண்டுமானாலும் உன்னை விட்டு பிரிந்து போகலாம். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே வாழ்க்கையில் வறுமை என்பது கண்களுக்கு தெரியாமல் ஓடி போகும். நம்மிடத்தில் இல்லாததை தேடுவதும் இருப்பதை தொலைப்பதும் நமக்கு வாடிக்கைதான். நம்மிடத்தில் இருப்பதே போதும் என்று யாரும் தன் ஆசைகளை நிறுத்துவது கிடையாது. நீ எதை கொண்டு வந்தாய் தொலைப்பதற்கு? நீ எதை இழந்து விட்டாய் நீ வருந்துவதற்கு? நாம் எதையும் கொண்டு வரவும் இல்லை, எதையும் கொண்டு போவதும் கிடையாது. புகழின் உச்சியில் இருக்கும்போது பழையதை உதாசீனப்படுத்தாதே. எப்போது வேண்டுமானாலும் உன் நிலைமை இறங்கலாம் என்பதை நினைவில் கொள். எல்லோருக்கும் எல்லாமும் தான் நினைப்பது போலவே நடப்பது கிடையாது. நமக்கு கிடைப்பது வைத்து சந்தோஷமாக வாழ பழகிக் கொள்ள வேண்டும். நேற்றைய வாழ்வை மறந்துவிடு, இன்றைய வாழ்வை இனிதாக மாற்ற பழகிக்கொள். எல்லாம் சரியாகிவிடும் காலப்போக்கில். நம் ஆசைகள் அனைத்தும் கிடைத்து விட்டது என்றாலும் மற்றொருவரின் மீது நம் ஆசைகள் முளைத்து விடுகின்றது. இதுவே போதும் என்று யாரும் நிறுத்திக் கொள்வது கிடையாது.
அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் இதுவே. நம் உறவுகளை மறந்து நம் உணர்வுகளை தொலைத்து நாம் என்ன சாதிக்கப் போகிறோம் இங்கே? ஒன்றுமே இல்லாத நமது நிழல் வாழ்க்கையில் நாம் எவ்வளவுதான் இங்கே பார்த்து பார்த்து சென்றாலும் நம் கண்களுக்கு தெரியாத சில துயரங்கள் நம்மை தடுக்கி விழ வைக்கிறது. அதை எதிர்கொண்டு நடப்பதே சிறந்தது. இங்கே பார்க்கின்ற ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஏதாவது தினமும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்காக பயந்து நின்று தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வது கிடையாது. நமக்கு என்றையாவது ஒரு நாள் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில்தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றது பல உயிர்கள் இங்கே. வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை வெளியில் இருந்து பார்க்காதீர்கள், அதை அருகில் சென்று பாருங்கள். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று உங்களுக்கு தோன்றிவிடும். உன் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் எல்லாம் அது காலப்போக்கில் காணாமல் சென்றுவிடும். அதற்குள் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. நம் வாழ்க்கையை நாமே சரி செய்து கொள்ளலாம். யாரையும் நம்பி நாம் இங்கே பிறக்கவில்லை. பிறரோடு போட்டி போட்டுக் கொண்டு நமது வாழ்க்கையும் தொலைத்து விடுகின்றோம். ஓடிக்கொண்டே இருக்கும் வாழ்க்கையில் ஒரு நிமிடம் பொறுமையாக சற்று சிந்தித்தோம் என்றால் இது ஒரு மாய வாழ்க்கை என்று உணர்வீர்கள். நம் கண்ணீரை நம் கைகளால் துடைத்துக் கொள்ளும் போதுதான் மனம் தெளிவான முடிவிற்கு வந்து விடுகின்றது. கரையும் மெழுகில் இருளை கடந்து விட முடியும் என்ற நம்பிக்கை வாழ்க்கையிலும் இருக்கட்டும்.